கல்வியுடன் சேர்த்து இதையும் பெற்றால்தான் நம்முடைய செல்வம் நிலையாக நிலைத்து நிற்கும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். அறிவோம். அதிகாரம் ஊக்கம் உடைமை. உரமொருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாதலே வேறு. ஊக்கமும் ஆர்வமும் விடாமுயற்சியும் தான் ஒருவருக்கு உண்மையான செல்வம். ஊக்கம் இல்லைன்னா, ஆர்வம், முயற்சி இது எதுவுமே இல்லைன்னா பயனெதுவும் தராத மரங்களுக்கு சமமாவார்கள் மனிதர்கள் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். திருக்குறளை என்றென்றும் பொருளுடன் கற்போம். நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.